என்னங்க சார் சொன்னீங்க? ஏதோ வந்து நீங்கள் வந்து கிழிக்கிறீன்னு என்னமோ சொல்லியிருக்கிறீங்க. ஏதோ மம்டி பிடிச்ச கையு, நீ மம்டி புடி, நீ எதை வேணால் புடி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏதோ சொல்லியிருக்கிறிய வந்து என்னமோ கமாண்டில் வந்து இவங்க சப்போர்ட் பண்ணி தான் அப்படின்னு. நீ ஃபஸ்ட்டு ஒழுங்கா அடுத்தவனை பற்றி வீடியோ போடாமல் ஓனாக மூஞ்சி காட்டி வீடியோ போடு, சரியா? நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவனை பற்றி எதுவும் பேசாதீங்க, பிடுங்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காத. எத்தனை பேரா கிளம்பியிருப்பீங்க? மம்டி பிடிச்ச கை, வேறு ஏதாவது பிடிச்ச கை, வேறு சொல்லுங்கள். மம்டி பிடிச்சது வேறு, வேறு என்ன பிடிச்சிருப்பீங்க நீங்கள்? சொல்லுங்கள், தெரியாமல் கேட்குறேன். ஆ, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒழுங்காக வந்து மூஞ்சிக்கு நீ ஒரு ஆள் தானே, நீ ஒரு ஆளாக இருந்ததுன்னா முடிஞ்சால் உன் மூஞ்சி காட்டி வீடியோ போடு. ஆ, அல்ல அடுத்தவன் இதில் பார்த்தா ஓன் கண்டக்ட் எடுக்க மாட்டேங்கிறீங்க, பிடுங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறிய. ஃபஸ்ட் நீ ஃபஸ்ட்டு வீடியோ அடுத்தவன் வீடியோ தான் எடுத்து போட்டிருக்கிற. நீ அடுத்தவன் வீடியோ அடுத்தவன் மூஞ்சி காட்டி தான் போட்டிருக்கிற. உன்னோட மூஞ்சி காட்டுறதுக்கு உனக்கே சுயரவு இல்லை. நீ வந்து என்னை பிடுங்க வந்துட்டியா நீ? இல்லை தெரியாமல் கேட்குற நீ. ஆ, பேரு பாரு, மகிஷ் வீசு மிகிஷ் வீசு அப்படின்ட்டு. ஆ, ஓனா வீடியோ போடு, ஓனா. நான் வந்து ஓனா தான்டா போட்டிருக்கிறேன். நீ ஃபஸ்ட்டு ஓனா வீடியோ மூஞ்சி காட்டி வீடியோ போடு. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நான் இளவரசனை வந்து நான் சொல்லவே இல்லைங்க. நான் இளவரசன் சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணி சீஸா அவரை தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் நான். பெரிய இது இவர் மாதிரி வந்து பேசுகிறாரு, ஏதோ ஓனாக வீடியோ போடல இது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. நீ ஃபஸ்ட்டு ஒழுங்காக வீடியோ போடுறியா நீ? ஆ, நாளைக்கு ஏதோ வந்து வீடியோ இவரை போட சொல்லுங்க, நீயே அடுத்த வீடியோ என்னோட ஃபோட்டோ காமிச்சு தான் நீயே இது பண்ணி வீடியோ வியூஸ் ஏற்றிட்டு இருக்கிற. அவரோட இளவரசன் அவரோட வீடியோ போட்டு தான் நீ இளவரசன் வியூஸ் ஏற்றிட்டு இருக்கிற. ஆ, நான் மூஞ்சி காய்ச்சி நீ வீடியோ போடுறேன், நீ ஃபஸ்ட் போடுவியா சொல்லு? நீ வீடியோ அடுத்த வீடியோ தான் எடுத்து போட்டிருக்கிற. அடுத்த எது பண்ணா இலாக்காய் அவ வீடியோ என்னோட வீடியோ எடுத்து போட்டிருக்கிற. அப்புறம் அந்த பாப்பா அதுக்கு அந்த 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 பாப்பா அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கிற. நிறையா பேர்த்து அடுத்தவங்க வீடியோ தான் எடுத்து போட்டு நீயே வாழ்ந்துட்டுருக்கிற. நான் ஓனா வீடியோ நான் போட்டிருக்கிறேன், மூஞ்சி காட்டி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். பாரு, இதுதான் என் மூஞ்சி, நல்லா பாரு, நல்லா பார்த்துக்கோ. நீ ஒரு நல்லா இதாக இருந்ததுன்னா வச்சுக்கவே, நீ மூஞ்சி காட்டு ஃபஸ்ட்டு. மூஞ்சி காட்டாமல் நீங்கள் வந்து அதை பிடிக்கிறேன் இதை பிடிக்கிறேன் இந்த டயலாக்லாம் விட வேண்டாம், சரியா? அடுத்த வீடியோ ஃபஸ்ட்டு நீ எடுத்து வீடியோ போடாமல் நீ ஓனாக நீ வீடியோ போடு, சரியா? நீங்கள் ஏதோ வந்து கிழிக்கிறீங்க பிடிக்கிறீங்க வந்து கமெண்ட் பண்ணுறிய, இவன் போட்டு தான் இது பண்ணுற அப்படின்னு. நீ ஃபஸ்ட்டு ஒழுங்காக வீடியோ போடு, அடுத்த வீடியோ போடாமல், சரியா?
நான் வந்து எனக்கு இளவரசன், செந்திலண்ணனுக்கு இவங்கெல்லாம் வந்து பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு வந்து நான் கூட சொன்னேனா? நான் சொல்லு, எனக்கு இளவரசனுக்கு பிரச்சனைன்னு வந்து அவங்க கூட வந்து அழுதேனா? இல்லை தெரியாமல் கேட்குறேன். நான் வாட்டுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். நீ எதுக்கு கமாண்டில் வந்து அதை பண்ணுற இதை பண்ணுறேன்னு நீ சொல்கிற? நீ எதுக்கு என்னோடய வீடியோ நீ எதுக்கு போட்டிருக்கிற? நீ நீயே மூஞ்சி காத்து வீடியோ போடுறதுக்கு உனக்கு வந்து துப்பு மயிர் இல்லை. இதில் வந்து நீ வந்து அடுத்தவங்கள சொல்ல வந்துட்டியா? நீயே அடுத்தவங்க வீடியோ போட்டு அடுத்தவங்க மூஞ்சி வச்சு தான் உன்னோட சேனலே ரன் பண்ணிகிட்ருக்கிற. நீ எல்லாம் ஒரு ஆள் மயிருன்னு சொல்லிட்டு எத்தனை பேர்ரா கிளம்புவீங்க பிடுங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காத, சரியா? நீ வாயில் தான் சொல்லுவ, சரியா? பார்த்துக்கோ.